Hi friends, இன்னைக்கு வந்து Suzuki Swift VXi variant அதை பத்தி பார்ப்போம். Suzuki is celebrating 20 years, 4 generations of Swift in market. வாங்க இந்த எபிக் காரோட ஃபுல் ஃபீச்சர்ஸ் ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா சுசுகி லோகோ, அப்புறம் பிளாக் ஃபினிஷ்ல கிரில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹாலஜன் ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடும். ரேர் சைட்ல பாத்தீங்கன்னா type C combination LED lamps வந்துடும். அப்புறம் வீல்ஸை பொறுத்த வரைக்கும் R14 steel wheels வந்துடும். அலாய் வீல்ஸ் வந்து டாப் எண்ட்ல தான் போகணும். பட் எல்லா வீல்ஸ்க்குமே வீல் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சைட் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து ORVMல இன்டெகிரேட்டா வந்துடும். அப்புறம் ORVM, door handles, petrol covers, front and rear bumpers இதெல்லாமே பாடி கலர்ல வந்துடும். ஃபாக் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் VXi மாடல்ல வராது. உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸ் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும்.
வண்டியோட ஓவரால் டிசைன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃப்ரண்ட்ல கிரில்லாக இருக்கட்டும், இல்லை லேம்ப்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹூடோட டிசைனாக இருக்கட்டும், நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல எஸ்தட்டிக் லுக் இருக்கு. வண்டியோட ஃப்ரண்ட்லேருந்து ரேர் டெயில் லைட்ஸ் வரைக்கும் ஒரு ஷோல்டர் லைன் ஒரு டிசைன் ஒன்று போகும், நல்லா இருக்கு. அதே ஷோல்டர் லைன் வந்து ரேர் சைட்லையும் எக்ஸ்டெண்ட் ஆகி நல்லா ஒரு இன்டெகிரேட்டட் ஃபினிஷ் கொடுக்குது. ரேர் சைட்ல சுசுக்கியோட லோகோ அண்ட் ஸ்விஃப்ட் எம்ப்ளம் கொடுத்துருக்காங்க. ஸ்விஃப்ட் எம்ப்ளம் வந்து ஷோல்டர் லைன் கீழே நல்லா ஸ்டைலிஷாக இருக்கு. கீழே ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்டீரியர்ஸ் பார்த்தோம்னா லெஃப்ட் சைட்ல கோ டிரைவர் சீட்டுக்கு மேல வந்து sun visor with vanity mirror provide பண்ணுவாங்க. அதே மாதிரி டிரைவர் சீட்டுக்கு மேலேயும் வைசர் வந்துடும், வித் டிக்கெட் ஹோல்டர் வந்துடும். ஸோ பார்க்கிங் பிரேக்கோட டிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷ்ல வந்துடும். அண்ட் கியர் நாபுமே வந்து உங்களுக்கு பியானோ பிளாக் ஃபினிஷ்ல வந்துடும். டோர்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரேர் டோர்ஸ்ல வந்து பாட்டில் ஹோல்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அண்ட் ரேர்ல வந்து பார்சல் ட்ரே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸ்டியரிங் வீல் பாத்தீங்கன்னா பிளெயினா தான் வரும். லெதர் ராப்பிங் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். டாக்கோமீட்டர், ஸ்பீடோமீட்டர் அதெல்லாம் வந்துடும். நடுவுல பாத்தீங்கன்னா MID segment display வரும், TFT display வராது. அப்புறம் average fuel consumption, fuel range, trip meters, digital clock இதெல்லாமே MIDல வந்துடும்.
டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் பொசிஷனிங் நல்லா இருக்கிறதுனால உள்ள லைட்டிங் அண்ட் வென்டிலேஷன் நல்லா இருக்கும். டோர் நல்லா வைடா ஓப்பன் ஆகிறதுனால என்ட்ரி ஈஸியாக இருக்கும். ரேர் சைடில் ஹெட் ரூம், லெக் ரூம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு 6 ஃபீட் டால் ஃபிகருக்கு வந்து காம்பேக்டாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அட்ஜஸ்ட் பண்ணோம்னா ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கலாம்.
So next safety and security பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சைட்ல 2, கர்டன் ஏர் பேக்ஸ் 2, அப்புறம் டியூவல் ஏர் பேக்ஸ் இந்த ஃப்ரண்ட். ஸோ மொத்தம் 6 ஏர் பேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS, anti lock braking system feature, அப்புறம் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட், அதுக்கப்புறமா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வரும். ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராஸ் வராது. கேமரா வேணும்னா நீங்க வந்து டாப் எண்ட் மாடல் தான் போகணும். ஸோ சைல்டு சீட் ஆங்கரேஜ் வந்துடும். அப்புறம் security alarm system and speed sensitive auto door lock feature அதெல்லாம் வந்துடும். லோ ஃபியூவல் அலார்ம், அப்புறம் வந்து டோர் ஓப்பனா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு அலார்ம் ரிமைண்டர் எல்லாம் வந்துடும். Driver side height adjustable feature வராது, அது டாப் எண்ட்ல தான் உங்களுக்கு போகணும். என்டர்டைன்மெண்ட் அண்ட் கம்ஃபர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல வந்து smart play pro 17 centimetre touch screen display கொடுத்துருவாங்க.
அது வந்து with wireless Android Auto and Apple CarPlay கனெக்டிவிட்டியோட வந்துடும். Steering mounted audio and calling controls வந்துடும். அப்புறம் AMFM, USB, Bluetooth connectivity இதெல்லாம் வந்துடும். சேம் டைம் க்ரூயிஸ் கண்ட்ரோலுமே டாப் எண்ட் மாடல் தான் போகணும். ஃபோர் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும். But tweeters top end model தான் போகணும். ஸோ ஏசி பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் ஏசி வந்துடும். பட் மேனுவல் தான் வரும். பட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். அதே மாதிரி ரேர் ஏசி வென்ட்ஸும் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. VXi மாடல்ல டாப் எண்ட்ல தான் போகணும். ஃப்ரண்ட் சைட்ல USB ports இருக்கும், மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக. உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் ஆப்ஷன் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். So keyless entry, central door lock system, அப்புறம் வந்து பவர் விண்டோஸ், பவர் ஸ்டியரிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்துடும். எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் வரும். பட் எலக்ட்ரிக்கலி ஃபோல்டபிள் வராது. நீங்க மேனுவலா ஃபோல்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எலக்ட்ரிக்கலி ஃபோல்டபிள் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். So electric back door opener, rear சைட்ல defogger and then height adjustable headrest இதெல்லாம் வந்துடும். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய சாய்ஸஸ் இருக்கு. பட் மோனோடியூன் மெட்டாலிக் கலர்ஸ் தான் வரும். டியூல் டோன் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். வெஹிக்கிள் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டைமென்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் 163 mm கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லயோ இல்லை பம்பர்ஸ்லயோ போகும்போது வண்டி வீல் சாசிஸோ இல்ல பம்பர்ஸோ இடிக்காது. ஸோ வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் வருது. டேர்னிங் ரேடியஸ் வந்து ஆல்மோஸ்ட் 4.8 மீட்டர்ஸ் வருது. ஸோ நீங்க வந்து ஷார்ப் டேர்ன்ஸ் அதெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம். பார்க்கிங்லாம் ஈஸியா வந்துடும். ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 37 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோட வருது. சிஎன்ஜி வேரியன்ட் போனீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி 55 லிட்டர்ஸ் வரும். அட் சேம் டைம் ரேர்ல பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 265 லிட்டர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு உங்களோட லக்கேஜ் நீட்ஸ்க்கு டீசென்டா உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஸோ சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5% சீட்டிங் கெப்பாசிட்டில வந்து பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் front disc brakes and rear drum பிரேக்ஸோட வந்துடும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா petrol, CNG one both automatic and manual 1.2 litre 3 cylinder capacity with 5 speed டிரான்ஸ்மிஷனோட வந்துடும். ஸோ மேக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ரெண்டுத்துக்குமே வந்து 60 kilowatts at 5700 RPM வருது. பட் அதே சமயம் சிஎன்ஜியோட மேக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா பெட்ரோலோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். It comes with around 651 kilowatts at 5700 RPM. ISS, அதாவது ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப் ஃபீச்சர் வந்து பெட்ரோல்ல மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்ல வந்து உங்களுக்கு வந்து ISS feature வந்துரும். பட் சிஎன்ஜி வேரியன்ட்ல ISS feature வராது. VXi வேரியன்ட்ல பெட்ரோல் மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 24 kmpl claim பண்றாங்க. அதே ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்னா 25 kmpl claim பண்றாங்க. சிஎன்ஜியோட ஃபியூல் எஃபிஷியன்சி பாத்தீங்கன்னா 32 km per kg வருது. Suzuki Swift VXi variant petrol manual டிரான்ஸ்மிஷனோட ex-showroom price பாத்தீங்கன்னா 6,58,900 claim பண்றாங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 7,03,900ல ஸ்டார்ட் ஆகுது. சிஎன்ஜி வேரியன்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 7,44,900ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிரவுண்ட் சைட்ல டாக்ஸ் Revision பண்ணதுனால உங்களுக்கு GST benefits கிடைச்சிரும். அட் the same time நீங்க கிவ்ராஜ் மோட்டார்ஸ் பெருங்குடி போனீங்கன்னா அங்க வந்து அவங்க GST benefits தவிர அவங்க ஆஃபர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஒரு ஃபேமிலி யாராவது கார் பர்ச்சேஸ் பண்ற ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hope this video helps. See you all in another video. Until then, bye from Jay.
Thanks for watching the video. Don't forget to like, comment and share the video with your friends. Please subscribe and press bell icon for notifications.